அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மரபு தொடர்கள் பகுதி 2 என்னங்கிறத பார்த்துடலாம். கை கொடுத்தல் உதவி செய்தல், கை கூடுதல் நிறைவேறுதல், தலையிடுதல் காரியத்தில் குறுக்கிடுதல், பகற்கொள்ளை அளவுக்கு அதிகமான விலை, நோட்டம் பார்த்தல் கவனித்தல், இரட்டை வேடம் போடுதல் நடித்து ஏமாற்றுதல், மனக்கோட்டை கட்டுதல் கற்பனை செய்தல், பின் வாங்குதல் திரும்ப பெறுதல், நொடித்து போதல் நஷ்டமடைதல், வெள்ளிடை மழை யாவரும் அறியும்படி தெளிவாயிருப்பது, வயிற்றில் அடித்தல் பிளப்பை கெடுத்தல், முதலை கண்ணீர் அழுவது போல் நடிப்பது, பஞ்சாய் பறத்தல் அதிகமாக செலவழித்தல், வாய் தவறுதல் தவறலாக கூறுதல், அவசர குடுக்கை அவசரமாக செயலை செய்தல், இழுத்தடித்தல் நேரம் கடத்துதல், இரண்டுபடுதல் அதிக சத்தமிடுதல், இடங்கொடுத்தல் செல்லம் கொடுத்தல், அள்ளி இறைத்தல் அதிகமாக செலவு செய்தல், எடுத்த எடுப்பில் தொடக்கத்தில், கக்க வைத்தல் உண்மையை வரவழைத்தல், ஓடியாடி பார்த்தல் வேகமாக வேலை செய்தல், ஒற்றை காலில் நிற்றல் பிடிவாதமாக இருத்தல், ஒத்துப்போதல் ஏற்றுக்கொள்ளுதல், தலை மேற்கொள்ளுதல் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுதல், கையை கடித்தல் நஷ்டமடைதல், காது குத்துதல் ஏமாற்றுதல், கழித்து கட்டுதல் ஒதுக்குதல், வெட்டி பேச்சு வீண் பேச்சு, பேச்சு கொடுத்தல் இடையூறு செய்தல், பெயர் பொறித்தல் பெயரை பதித்தல் அல்லது புகழ் பெறல், பழிவாங்குதல் பழி தீர்த்தல், விட்டு கொடுத்தல் சகித்து போவது, ஒருமுகமாக கவனமாக, நட்டாற்றில் விடுதல் முழுமையான உதவி செய்யாமல் இருத்தல், தலை முழுகுதல் உறவை வெட்டிவிடுதல், கிள்ளுக்கீரை எளிமையாக கையாளக்கூடியது, கன்னி முயற்சி முதல் முயற்சி, நாக்கு நீளுதல் மரியாதை இல்லாமல் பேசுதல், முகம் கருகுதல் வாடுதல், வயிற்றில் புளியை கரைத்தல் பயப்படுதல், இட்டு கட்டுதல் இல்லாததை கூறுதல், இடித்துரைத்தல் கண்டித்து அறிவுரை கூறுதல், உச்சி குளிர்தல் மகிழ்ச்சி அடைதல், உயிர் விடுதல் பெரும் முயற்சி செய்தல், ஈடேறுதல் நிறைவேறுதல், எடுத்தறிந்து பேசுதல் மதிக்காமல் பேசுதல், கரை கண்டவர் நிபுணர் திறமைசாலி. ஃப்ரெண்ட்ஸ், இதோட பார்ட் 3 வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.